Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த லஞ்ச் கூடையை எப்படி பின்னுறது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஸ்பைக்டு not வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இருபத்தி நாலு ஒயருக்கு ஒன்பதரை இன்ச்சு வந்துட்டு வருது. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு ஸ்பைக்டு நாட்டுக்கு ஒன்பது இன்ச்சு வந்துட்டு இருக்குது. அடிபாகம் வந்துட்டு பன்னெண்டு லைன் ஜாயின் பண்ணியிருக்கேன். அஞ்சு இன்ச்சு வந்துட்டு வருது. அடிபாகத்தில் வந்துட்டு நான் குமிழ் வந்து வச்சிட்டேன். இந்த குமிழ் வைக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் மேடாக இருக்கும் இல்லையா, அந்த சைடில் வச்சுருக்கேன். இந்த பள்ளமாக வைக்கிறதுல நான் வைக்கல. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நாலு நாட்டு இருக்கு இல்லையா, இது மட்டும்தான் ப்ளைனாக இருக்கும். மற்ற எல்லா நாட்டுமே சுற்றி பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு நாட்டாக தான் வந்துட்டு இருக்கும். இந்த இது பார்த்திங்கன்னா ஒரு பெருக்கல் குறி மாதிரி வந்துட்டு ஒரு டிசைன் வரும் சென்டரில். இதே மாதிரி நான் ஆல்ரெடி ஒரு எல்லோவில் வந்து போட்டிருக்கேன். அதே கலர் காம்பினேஷனில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்கை ப்ளூ வந்துட்டு எல்லோவுக்கு மேட்சிங்காக இருக்கும் அப்படின்றதுக்காக அதையே வந்துட்டு நான் சென்டரில் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த கூடை வந்துட்டு எப்படி பின்னுறது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். இப்போது ஸ்கை ப்ளூவில் வந்துட்டு எட்டு ஒயரும், பிங்க்கில் வந்து எட்டு ஒயரும், பர்பிளில் எட்டு ஒயரும், மொத்தம் இருபத்தி நாலு ஒயரு. ஒவ்வொரு ஒயருமே எட்டு அடி வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ அடிபாகம் வந்துட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்கை ப்ளூவில் வந்துட்டு இருக்கிற நாலு ஒயரையுமே நான் ஜாயின் பண்ண போகிறேன். அடிபாகம் ஃபுல்லுமே வந்துட்டு நான் எல்லோ கலர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ எல்லோ கலர் ஒயர் எடுத்துகிட்டு நம்ம அந்த ஸ்கை ப்ளூ ஒயரில் அரை அடி கம்மி பண்ணி அளக்கணும். எட்டு அடி ஒயர் இந்த மாதிரி சரிசமமாக வச்சுட்டு ரெண்டாக மடிச்சுக்கலாம். இப்போ ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மடித்த பகுதியிலேருந்து நம்ம அரை அடி கம்மி பண்ணிக்கணும். ஸ்கேலில் பதினஞ்சு வரைக்கும் வச்சுட்டு ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் வச்சுட்டு அதோட பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த பிடிச்ச இடத்துலேருந்து இந்த எல்லோ ஒயர் இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு இந்த ப்ளூ ஒயர் முடிகிற வரைக்கும் நம்ம அளந்துக்கலாம். இந்த ஸ்கை ப்ளூ முடிகிற இடத்துல அளந்து மடுக்கிறது வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரியும் கட்டில் இருக்கிற ஒயர் சைனிங்காக மேலேயும் இருக்கிற மாதிரி வச்சு லூப் மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த ப்ளூ ஒயருக்கு மேலே எல்லோ ஒயரை மாட்டிட்டு ப்ளூ ஒயரில் பள்ளமாக இருக்கிறது வந்து ரெண்டாவதாக இருக்கணும், எல்லோலையும் பள்ளமாக இருக்கிறது ரெண்டாவதாக இருக்கணும். பள்ளமாக இருக்கிற ஒயரை மட்டும் மேலே எடுத்து வச்சுட்டு எல்லோவில் இருக்கிற பள்ளமாக இருக்கிற ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிடணும். இதுதான் வந்துட்டு பாக்ஸ் நாட்டு. இப்போ இந்த ஒரு ஒயர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஹைட் வந்து நம்ம செக் பண்ணணும். ஏன்னா ஒரு இடத்துல அதிகமாக இருக்கும், ஒரு இடத்துல கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் வந்து அதிகமாக இருக்குது. இந்த அதிகமாக இருக்கிற ஒயர் எதுன்னு இப்படி இழுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ கீழே இருக்கு இல்லையா, இந்த ஒயர் தான் அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு அதுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அதை இழுத்து விட்டுட்டு டைட் பண்ணி விட்டுறணும். இப்போ லூஸ் பண்ணி விட்டுட்டு டைட் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம வந்து ஹைட் வந்து செக் பண்ணிக்கலாம். இதை ஹைட்டு பார்க்காம போயிட்டீங்க அப்படின்னா பின்னுறப்ப ஒரு சைடில் ஒயர் பத்தாமல் போயிடும், ஒரு சைடில் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம அரை அடி கம்மி பண்ணணும் இல்லையா, அது வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்துட்டு இருக்கு இல்லையா.
இதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டு இழுத்து விட்டுறணும். இப்போ பதினஞ்சு வரைக்கும் கரெக்டாக வந்துடும். இப்போ மறுபடியும் நம்ம அதே மாதிரி அளந்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் போடுறப்ப மட்டும்தான் இது வந்துட்டு இந்த மாதிரி போடணும். இப்போ பதினாலு வரைக்கும் இருக்குது, அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் கம்மியாக இருந்துச்சுன்னா தான் பிரச்சனை. இப்போ இதே மாதிரி அடுத்து வந்துட்டு ஒவ்வொரு ஒயரையும் இப்படி சரிசமமாக மடித்து நம்ம இந்த கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ இந்த ப்ளூ ஒயரை சரிசமமாக எடுத்து மடிச்சுட்டு இந்த கட்டில் போகிற எல்லோ ஒயரை இப்படி கீழே தள்ளணும் அப்படின்னா லூப் மாதிரி வரும். அந்த லூப்புக்கு மேலே இந்த லூப்பை மாட்டி வச்சுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு சைனிங்காக இருக்கும், ரெண்டாவது பள்ளமாக இருக்கு இல்லையா, அந்த ஒயரை அந்த எல்லோ லூப்பில் உள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிடணும். இப்போ அதே மாதிரி நம்ம ஹைட் வந்து செக் பண்ணணும். இந்த அடிபாகத்தில் எல்லா ஒயரையும் இருபத்தி நாலு ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அப்போ ஒவ்வொரு ஒயர் ஜாயின் பண்ணதுமே அது வந்து ஹைட் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் வந்துட்டு ஹைட்டு கம்மியாக இருக்குது, அதை நான் லைட்டாக இழுத்து விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ மறுபடியும் வந்துட்டு ஹைட் வந்து செக் பண்ணிக்கலாம். நல்லா வந்துட்டு இழுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்குது பார்த்தியா. இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு ஒயருமே ஜாயின் பண்ணணும். இப்போ மூணாவது ஒயர் வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சரிசமமாக வச்சுட்டு இதை ரெண்டாக மடிச்சுட்டு இந்த கட்டில் போகிற ஒயரை இப்படி அடி சைடில் தள்ளணும் அப்படின்னா லூப் மாதிரி வரும். அதுக்கு மேலே இந்த ப்ளூ ஒயரை மாட்டிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு பள்ளமாக இருக்கிற ப்ளூ ஒயரை அந்த லூப்பில் உள்ள விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ அதே மாதிரி நம்ம ஹைட் வந்து செக் பண்ணணும். ஒவ்வொரு ஒயர் ஜாயின் பண்ணுறப்போவும் ஃபஸ்ட் டைம் மட்டும் இந்த மாதிரி நம்ம ஹைட் செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அடிபாகம் ஆரம்பிப்போம் இல்லையா, அப்போ வந்துட்டு ஹைட் செக் பண்ணி அடிபாகம் ஆரம்பிக்கணும். இருபத்தி நாலு ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நான் இருபத்தி நாலு ஒயரையுமே இந்த கட்டில் இருந்த ஒயரில் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாலு மட்டுமே ப்ளைனில், மற்றது எல்லாமே வந்துட்டு ரெண்டு பிங்க்கு ரெண்டு பர்பிள் அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டில் மறுபடியும் நாலு ப்ளூ வர்ற மாதிரி சென்டரில் எல்லாமே மிக்ஸ்டாகவும் அந்த லாஸ்ட்லேயும் இந்த லாஸ்ட்லேயும் ப்ளூ வர மாதிரி நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாயின் பண்ணிவிட்டு ஹைட் வந்து செக் பண்ணிட்டேன். இப்போ இந்த சைடில் அளந்தோம் இல்லையா, அந்த எல்லோ ஒயரும் இந்த சைடில் கட்டில் இருக்கிற ஒயரையும் சேர்த்தி நம்ம ரெண்டையும் சரிசமமாக வச்சு அளந்து கட் பண்ணி விட்டுறணும். அப்படி இல்லைனாலும் சைடில் இருக்கிற அந்த ஸ்கை ப்ளூ ஒயர் எடுத்து அரை அடி கம்மி பண்ணி நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஒயர் முடிகிறப்ப சிக்கு இல்லாமல் இழுத்து விட்டுட்டு அந்த இடத்துல நம்ம கட் பண்ணி விட்டுறணும்.
இதுக்கப்புறம் இந்த எல்லோ இருக்கு இல்லையா, அந்த கட்டில் இருக்கிற ஒயர் வந்து சுத்தாக இருக்கும், அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு இப்போ அடிபாகத்தில் வந்துட்டு ரெண்டாவது லைன் வந்து நம்ம போடணும். இப்போ இந்த லைனுக்கு மேலே வந்துட்டு நம்ம போட போகிறோம். பக்கத்தில் இருக்கிற அந்த எல்லோ ஒயரை எடுத்து நம்ம சரிசமமாக வச்சு அளந்துக்கணும். இந்த மாதிரி கட்டில் இருக்கிற ஒயரையும் அந்த பின்ன ஒயரையும் சரிசமமாக வச்சுட்டு இந்த இடத்துல முடிகிற இடம் வரைக்கும் வச்சுக்கணும். இப்போ கட்டில் இருக்கிற ஒயர் வந்துட்டு பள்ளமாக கீழே இருக்கணும், அளந்த ஒயர் சைனிங்காக மேலே இருக்கணும். இந்த மாதிரி லூப் மாதிரி வச்சுட்டு மேலே போகிற மொதல் ஒயர் எடுத்து அந்த லூப்புக்கு மேலே சுற்றிட்டு எல்லோ ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டு எல்லோ லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிடணும்.
இப்போ எல்லோ ஒயரை நல்லா டைட் பண்ணிவிட்டு ப்ளூ ஒயரையும் டைட் பண்ணோம்னா பாக்ஸ் not வந்து வந்துடும். இப்போ இந்த ஒரு ஒயர் ஜாயின் பண்ணணும் இல்லையா, அதே மாதிரி ஹைட் வந்து செக் பண்ணணும். ஏன்னா கம்மியாக போயிருந்துச்சுன்னா ஒயர் வந்து பத்தாமல் போயிடும். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இழுத்து விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ மொதல் லைன் வந்து ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா எல்லோ கலர்லேயே போடுறனால எது வந்து சென்டர் லைன் அப்படின்றது வந்து தெரியாது. அதனால் முதல்ல போட்ட ஒயரில் வந்து இந்த மாதிரி ஒரு முடிச்சு வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி கட்டில் இருக்கிற ஒயரை அந்த அடிபாகத்தில் தள்ளணும் அப்படின்னா ஒரு லூப் மாதிரி வரும். மேலே போகிற ஒயரை அந்த லூப்புக்கு மேலே சுற்றிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிடணும். இதே மாதிரி தான் இந்த லைன் ஃபுல்லுமே நான் போடணும். இப்போ இன்னொரு நாட்டும் வந்துட்டு நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா டைட்டாக போட்டுட்டு இப்போ இந்த கட்டில் இருக்கிற ஒயர் எப்படி தள்ளணும் அப்படின்னா லூப் மாதிரி வந்துடும். இப்போ மேலே போகிற ஸ்கை ப்ளூவை அந்த எல்லோ லூப்பை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் இதே மாதிரி தான் நம்ம போடணும். இந்த லைன் ஃபுல்லுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் காமிக்கிறேன். இப்போ ரெண்டாவது லைனுமே நான் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். இந்த சைடில் ஆரம்பித்து இங்கே வந்து முடிச்சாச்சு. இப்போ இந்த பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை அளந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இந்த ஒயர் முடிகிற இடத்துல இதோட கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இதே மாதிரி அடிபாகத்தை திருப்பி இந்த சைடில் இந்த நாட் போட்டதுக்கு மேலே ஒரு லைன் போட்டோம் இல்லையா, கீழே ஒரு லைன், அந்த மாதிரி மாற்றி மாற்றி போடணும். இதே மாதிரி இந்த இடத்துல இருந்து எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்றத வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அதே மாதிரி கட்டில் இருக்கிற ஒயர் எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்கு இல்லையா, அந்த முதல்ல இருக்கிற லைன் இருக்கு இல்லையா, அந்த ஒயரில் வந்துட்டு நம்ம அளந்துக்கணும். எப்போவுமே இந்த மாதிரி சிக்கு வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். சிக்கு இல்லாத மாதிரி எடுத்தால் தான் கரெக்டான அளவு வந்துட்டு வரும். இப்போ பக்கத்தில் இருக்கிற ஒயர் எடுத்து இந்த மாதிரி சரிசமமாக வச்சுட்டு அந்த ஒயர் முடிகிற வரைக்கும் வச்சுட்டு அதோட மடிச்சுக்கணும். இப்போ கட்டில் இருக்கிற ஒயர் வந்து பார்த்திங்கன்னா பள்ளமாக கீழே இருக்கும், அளந்த ஒயர் சைனிங்காக மேலே இருக்கும். இப்போ அதே மாதிரி மேலே போகிற ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிடணும். இப்போ இந்த ஒரு நாட் போட்டதுக்கப்புறம் அதே மாதிரி ஹைட் வந்து செக் பண்ணணும். அடிபாகத்தில் பன்னெண்டு லைன் போடுறப்ப பன்னெண்டு லைனுக்குமே இதே மாதிரி நம்ம வந்து செக் பண்ணணும். கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பிரச்சனை இல்லை. இப்போ இதே மாதிரி அடுத்த நாட் வந்துட்டு நம்ம போட போகிறோம். இந்த எல்லோ ஒயரை லூப் மாதிரி மடிச்சுட்டு மேலே போகிற ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிடணும். இப்போ இதே மாதிரி இந்த லைன் முடிஞ்சிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒயரை எடுத்து அளந்து நம்ம வந்து கட் பண்ணணும். இதுலேயுமே ஒரு மூணு நாட் நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா டைட்டாக இழுத்து இழுத்து போடணும். இப்போ இதே மாதிரி மேலே ஒரு லைன் கீழே ஒரு லைன் போட்டாச்சு. இந்த லாஸ்ட் வரைக்குமே நம்ம ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கணும். இந்த சைடில் ஒரு லைன் போட்டால் அடிபாகத்தை திருப்பி அந்த சைடில் வந்துட்டு ஒரு லைன் வந்து போடணும். அந்த மாதிரி போடணும். அப்போ தான் இது வந்து கரெக்டாக இருக்கும். மேலே அஞ்சு லைனும் கீழே ஆறு லைனும் அந்த மாதிரி. இப்போ நான் ஃபுல்லுமே அடிபாகம் போட்டு முடிச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா கீழே ஆறு லைனு மேலே வந்து அஞ்சு லைன் வந்துட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த மார்க் பண்ணி விட்டோம் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு ஒயருக்கு ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஃபுல்லுமே எல்லோ கலருக்கு எல்லோ கலர் ஒயரே ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ப்ளூ கலருக்கு கோல்டன் கலரில் வந்துட்டு ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். நான் சில்வர் கலர் வந்துட்டு எடுத்திருக்கேன். இப்போ மொதல் ஒயர் இருக்கு இல்லையா, மொதல் ஒயர்லேருந்து கொஞ்சம் அதிகமாக வச்சு நம்ம அளந்துக்கலாம். இதில் சரிசமமாக வச்சுட்டு இங்கே முடியுது இல்லையா, அந்த இடத்துல இப்படி அளந்துக்கலாம். அளந்த கட்டில் இருக்கிற ஒயர் வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரி, அளந்த ஒயர் சைனிங்காக மேலே இருக்கிற மாதிரி. இப்போ மொதல் ஒயர் எடுத்து இந்த மாதிரி அந்த லூப்புக்குள்ளே சுற்றிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இந்த மொதல் நாட் போட்டதுக்கப்புறம் அதே மாதிரி ஹைட் வந்து செக் பண்ணணும். நம்ம அளந்த ஒயரை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது சரியாக இருக்கு இல்லையா, இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டு சில்வர் ஒயர் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இந்த ஜாயின் பண்ணுற சில்வர் ஒயர் வந்துட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ கட்டில் இருக்கிற ஒயரை லூப் மாதிரி மடிச்சுட்டு மேலே போகிற ஒயரை வந்துட்டு சுற்றி எடுத்துகிட்டு வரணும். ரெண்டாவது ஒயரில் நாட் போடணும். அதே மாதிரி மூணாவது ஒயர்லேயும் நாட் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நாலாவது ஒயரில் வந்துட்டு நம்ம நாட் போட்டுட்டு அந்த நாலாவது ஒயரை அளந்து நம்ம கட் பண்ணி விடணும். இப்போ நாலாவது ஒயர் வந்துட்டு நான் போடுறேன். இப்போ நாலாவது நாட்டும் போட்டாச்சு. பக்கத்தில் இருக்கிற ஒயரையும் நம்ம வந்து அளந்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மேலே போகிற அந்த நாலாவது ஒயரையும் எடுத்து அளந்துட்டு கொஞ்சம் அதிகமாக வச்சு நம்ம கட் பண்ணணும். ஆரம்பிக்கிற அந்த மொதல் ஒயர்கிட்ட வந்து நம்ம எப்படி வச்சோமோ அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக வச்சு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ இதே மாதிரி தான் நாலு ஒயருக்கு ஒரு கோல்டன் சில்வர் ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி இந்த நாளுக்கு இதே மாதிரி நாலு நாளாக வந்துட்டு சுற்றி வந்துட்டு ஜாயின் பண்ணணும். இப்போ நான் இன்னொரு இடத்துல மட்டும் ஜாயின் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், மிக்ஸ்டு நாட்டில். இப்போ இதில் எல்லா இதுலேயுமே வந்துட்டு நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இந்த சைட்லேயும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லோ கலருக்கு நாலு எல்லோக்கு ஒரு எல்லோ ஒயர் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி தான் கூட சுற்றியுமே வந்துட்டு நாலு ஒயருக்கு ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணணும். இதுக்கப்புறம் எப்படின்னா சில்வர் இருக்கு இல்லையா, இந்த சில்வரில் மட்டும் ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் ப்ளூ ஒன்று ரெண்டு இருக்கு இல்லையா, முதல்ல ரெண்டு இருக்கிற ஒயரில் ஒரு நாட்டு, அப்புறம் மூணாவது நாலாவது இருக்கிற ஒயரில் ஒரு நாட்டு, அந்த மாதிரி போடணும். இப்போ இந்த ப்ளூவில் மொதல் ஒயரும் ரெண்டாவது ஒயரும் எடுத்து ஒரு நாட் போட்டேன். இப்போ மூணாவது ஒயரை லூப் மாதிரி மடிச்சுட்டு நாலாவது ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு நாட் வந்து போடுறேன். இப்போ இது போட்டதுக்கப்புறம் சில்வரில் அதே மாதிரி சில்வர் ரெண்டு த ஒரே இடத்துல இருக்கும் இல்லையா, அந்த ஜாயின் பண்ண இந்த ரெண்டையும் சேர்த்தி ஒரு நாட் வந்துட்டு நம்ம போட போகிறோம். இந்த இது வந்து சுற்றிலையும் ஒவ்வொரு நாட் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிக்கிறப்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இல்லை அப்படின்னா எந்த நாட் கூட நம்ம போடுறோம் அப்படின்றது வந்து தெரியாது, ஏன்னா மிக்ஸ் ஆயிரும். இப்போ பிங்க் ரெண்டு இது இருக்கு இல்லையா, அதுவும் பர்பிளும் தனித்தனியாக வந்துட்டு பாக்ஸ் not வந்துட்டு நம்ம போட்டுக்கணும். இப்போ இதுக்கப்புறம் வந்துட்டு கிராஸாக வந்துட்டு வந்துடும். இது இந்த ஒரே ஒரு நாட் லைனாக போட்டு முடிச்சிட்டிங்கனாவே அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெருக்கல் குறி மாதிரி தான் கிராஸ் ஆகும். இங்கே இங்கே இந்த இடத்துல போட்டிங்கன்னா இந்த சில்வருக்கு மேலே வந்து பெருக்கல் குறி வந்துட்டு கிராஸ் ஆகும். இதுக்கப்புறம் எல்லாமே வந்துட்டு இந்த இப்போ நான் போட்டுட்டு இருக்கேன் இல்லையா, இந்த ஒரே ஒரு முடிச்சு சுற்றிலையும் வந்துட்டு லைனாக சேம் கலரில் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து போட்டதுக்கப்புறம் எம்மே அதுக்கப்புறம் பின்னுற எல்லாமே வந்துட்டு கிராஸாக வந்துட்டு பின்னுவோம். இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருக்கல் குறி மாதிரி இருக்கிற இடத்துல மட்டும் போடணும். இந்த இடத்துல இந்த இடத்துல எல்லாமே பெருக்கல் குறி மாதிரி கிராஸ் ஆகுது இல்லையா, அங்கே வந்துட்டு நம்ம போடணும். இப்போ இந்த ப்ளூக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளைன் ப்ளூ வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் எல்லாமே மிக்ஸ்டில் தான் வந்துட்டு வரும். இதே மாதிரி இந்த சைடில் இப் இதே மாதிரி தான் பெருக்கல் குறி போகுது இல்லையா, அந்த இடத்துல மட்டும் இங்கே ஒரு நாட்டு இங்கே ஒரு நாட்டு அந்த மாதிரி வரும். இப்போ அடிபாகத்தில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அதே மாதிரி மிக்ஸ்டு not வந்துட்டு போட மாட்டோம். எல்லோ கலர் மட்டும் தனியாக இருக்கணும். எல்லோ கலர் வந்து இந்த சைடில் மிக்ஸ் ஆகாத மாதிரி போடணும். அப்போ எல்லோ ஒயரை இந்த மாதிரி லூப் மாதிரி மடிச்சுட்டு இந்த சில்வர் ஒயரை அதுக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வரணும். எல்லோ ஒயரை எப்பயுமே நம்ம இப்படி மேலே வைப்போம். ஆனால் எல்லோ ஒயரை அதே எல்லோ லூப்புக்குள்ளே வந்து விட்டுறணும். அதுதான் ஸ்பைக்டு நாட்டு. எல்லோ லூப்புக்குள்ளே வில் விட்டுட்டு அந்த கீழே இருக்கிற ஒயரை வந்துட்டு நல்லா டைட்டாக இழுத்து விட்டுறணும். இப்போ சில்வர் ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்து இந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு வெளியே இழுத்து விட்டுறணும். இப்படி வெளியே இழுத்து விட்டுட்டு மறுபடியும் அந்த எல்லோ லூப் இருக்கு இல்லையா, அதை வந்து டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிவிட்டு இப்போ சில்வர் ஒயரையும் டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்பைக்டு not வந்துட்டு வந்துடும். இதே மாதிரி அடுத்தடுத்த லைன் மேலே மேலே வரும். எல்லோ மட்டும் இந்த சைடில் வந்து மிக்ஸ் ஆகாத மாதிரி பார்த்துக்கணும். இப்போ கிராஸாக போனதுக்கப்புறம் அதை அப்படியே திருப்பி நம்ம பின்ன ஆரம்பிக்கணும். இந்த இதில் கிராஸில் மட்டும்தான் நம்ம வந்துட்டு நாட் போடணும். ஸ்ட்ரெயிட்டாக போகிற சைடில் இருக்கிற ஒயர் எடுத்து நம்ம போடக்கூடாது. இதே மாதிரி இந்த கார்னர்லேயும் அதே மாதிரி தான் வரும். நாலு கார்னர்லேயும் இதே மாதிரி ஸ்பைக்டு not தான் வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் மேலே அதே மாதிரி தான் வரும். இப்போ இந்த இடத்துல பின்னதுக்கப்புறம் இந்த ப்ளூவும் அந்த எல்லோவும் வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் இந்த இது, அதுக்கப்புறம் இந்த இது, அந்த மாதிரி லைனாக வந்துட்டு வரும். நான் கொஞ்சம் தூரம் இதை பின்னிட்டு அடுத்த ஸ்பைக்டு not வந்து எப்படி போடுறது அப்படின்றத வந்துட்டு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னிட்டேன். ஒரே ஒரு ஸ்பைக்டு not வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருந்தேன். இப்போ இந்த எல்லோக்கு மேலே இன்னொரு வந்துட்டு ப்ளூவும் எல்லோவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஸ்பைக்டு not வந்துட்டு நான் போட போகிறேன். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கிராஸாக வந்துட்டு பின்னிட்டேன். இந்த இடத்துல வரைக்கும் நான் பின்னி காமிச்சிருந்தேன். இப்போ இது வந்துட்டு இப்படி கிராஸ் கிராஸாக போகிற மாதிரி பின்னியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்துட்டு ஸ்பைக்டு not வந்து நம்ம போடணும்.
எல்லோ லூப்பு மாதிரி பண்ணிவிட்டு எல்லோ ஒயரை லூப் மாதிரி மடிச்சுட்டு ப்ளூ ஒயரை அதுக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லோ ஒயர் இப்படி மடித்து வைக்கிறதுக்கு பதிலாக அதே எல்லோ லூப்புக்குள்ளே வந்துட்டு சொருகி விட்டுறணும். அப்புறம் கீழே இருக்கிற லூப்பை பெருசாக இழுத்து விட்டுட்டு ப்ளூ ஒயரை அந்த லூப்புக்குள்ளே எல்லோ லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு வெளியே இழுத்து விட்டுறணும். ப்ளூ ஒயரை எதுவுமே பண்ணக்கூடாது. எல்லோ ஒயரை மட்டும் நல்லா டைட்டாக இழுத்தோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு வந்துடும். இப்போ ப்ளூ ஒயரை டைட் பண்ணி விட்டுறணும், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைக்டு நாட் வந்து போட்டாச்சு. இதே மாதிரி தான் இதுக்கு அடுத்தடுத்து லைனாக வர்றப்ப போடணும். இப்போ இந்த சைடில் கிராஸாக இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நம்ம எப்பவும் போல் கிராஸாக வந்துட்டு பின்னிடணும். இதில் ஒரு ரெண்டு மூணு ஒயர் வந்து சேர்த்தி கிராஸ் கிராஸாக பின்னிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துட்டு இருக்கும். இப்போ அதே மாதிரி லூப் மாதிரி மடிச்சுட்டு சைடில் போகிற ஒயர் எல்லாமே நம்ம பின்ன ஆரம்பிச்சிடணும். இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்துட்டு எல்லோ ஒயரும் இதுவும் இந்த இடத்துல இந்த எல்லோ ஒயர் பின்னதுக்கப்புறம் இந்த இடத்துல அதே மாதிரி இங்கே வந்துட்டு ஒரு ஸ்பைக் நாட்டு வரும். ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி பதினஞ்சு பதினாறு லைன் வந்துட்டு போடணும். நான் கொஞ்சம் தூரம் போட்டுட்டு உங்களுக்கு வந்துட்டு காமிக்கிறேன் இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நாலு கார்னர்லேயும் அதே மாதிரி ஸ்பைக்டு நாட்டு யூஸ் பண்ணி தான் இந்த கூடையை வந்துட்டு நம்ம பின்னணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லுமே நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இந்த சைடில் நான் ஒரு ரெண்டு நாட் போட்டதோட அப்படியே வந்துட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சைட்லேயும் அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு ஸ்பைக்டு not வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பதினஞ்சு கூட வந்து போட்டுக்கலாம். ஒவ்வொரு ஸ்பைக்டு நாட்டும் போட்டு இது எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு பெருக்கல் குறி மாதிரி நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த இடத்துல இந்த நாலு ஆம்லா நாட் வந்துட்டு நாலு ஒயரில் ஆம்லா நாட் வந்துட்டு போட்டிருக்கேன். இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம ஒயர் சுற்றி அதை ஃப்ளவர் மாதிரி வந்து நம்ம காமிச்சிக்கலாம். இந்த ஒரு பெருக்கல் குறியில் இந்த சென்டரில் வந்துட்டு ப்ளைன் வரணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நான் மிக்ஸ்டாக வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இது போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஆம்லா நாட் வந்து எப்படி போடுறது அப்படின்றத இந்த சைடில் நான் பின்னி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இந்த சில்வருக்கு மேலே பார்டர் மாதிரி வந்துடும். இந்த கீழே இருக்கிற நாலு ஒயர், இந்த சைடில் இருக்கிற இந்த ரெண்டு ஒயர் சேர்த்தி மொத்தம் நாலு ஒயரு. இந்த நாலு ஒயர்லேயும் சேர்த்தி தான் நம்ம வந்து ஆம்லா நாட் போட போகிறோம். மொதல் ஒயரு, ரெண்டாவது ஒயரு, மூணாவது ஒயர், நாலாவது ஒயர் அந்த மாதிரி வந்து நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். இப்போ மொதல் ஒயரை லூப் மாதிரி மடிச்சுட்டு பள்ளமாக இருக்கிற மாதிரி இந்த சைடில் வச்சாச்சு. இப்போ ரெண்டாவது ஒயர் அதுக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை அந்த லூப்புக்கு மேலே சுற்றிட்டு லூப் மாதிரி வச்சுட்டு ரெண்டாவது ஒயரை கீழே இழுத்து விட்டுரும். இப்போ மூணாவது ஒயர் அதே மாதிரி அந்த ரெண்டு லூப்பையும் சேர்த்தி சுற்றி லூப் மாதிரி வச்சுட்டு கீழே இழுத்து விட்டுறணும். இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கணும். இப்போ மூணாவது ஒயரையும் கீழே இழுத்து விட்டுறணும்.
ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறப்ப கொஞ்சம் உங்களுக்கு ரிஸ்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை அப்படியே ட்ரை பண்ணிங்கன்னா வந்துடும். இப்போ நாலாவது ஒயரை எடுத்து அந்த மூணு லூப் இருக்கு இல்லையா, அதை சேர்த்தி கட்டுற மாதிரி நல்லா டைட்டாக வச்சிடணும். இப்போ கீழே இருக்கிறதுல மொதல் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு ரெண்டாவது இருக்கிற ஒயரை மொதல் லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு பின்னாடி பிடிச்சிக்கணும். மூணாவது இருக்கிற ஒயரை முதல்ல இருக்கிற ரெண்டு லூப்புக்குள்ளேயும் உள்ளே விட்டுட்டு பின்னாடி வந்து அதை பிடிச்சிக்கணும். இப்போ மூணாவது நாலாவதாக இருக்கு இல்லையா, அந்த ஒயரை மேலே இருக்கிற மூணு லூப்புக்குள்ளேயும் உள்ளே விட்டுட்டு இப்போ கீழே இருக்கிற எல்லா லூப்பையும் இழுத்து விட்டுறணும். கீழே இருக்கிற லூப்லாம் இழுத்து விட்டுட்டு மேலே போகிற ஒயரை இழுத்து விட்டோம்னா ஆம்லா நாட் வந்து வந்துடும். போடுறப்ப இது கரெக்டாக வராத மாதிரி இருக்கும். நீங்கள் டைட்டாக அந்த ஒயர்லாம் இழுத்தீங்க அப்படின்னாவே கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லா நாட் வந்துடுச்சு இல்லையா, நல்லா டைட்டாக இந்த மாதிரி இழுத்துடணும். கொஞ்சம் அந்த நாட்டிலேருந்து ஒயர் வந்து கேப் இருக்கணும். அப்போ தான் அந்த ஆம்லா நாட் வந்துட்டு கரெக்டாக வரும். இல்லைன்னா இழுத்துக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த சில்வரில் வந்துட்டு நம்ம பாக்ஸ் not வந்து போட்டுடணும். சுற்றி அதே மாதிரி சில்வரில் ஒரு லைன் ஃபுல்லாக பின்னி முடிச்சுட்டு அடுத்த சைடில் வந்துட்டு அந்த ஆம்லா நாட் வந்துட்டு நம்ம போட ஆரம்பிக்கணும். இப்போ இதே மாதிரி இந்த சைட்லேயும் சில்வரில் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஆம்லா நாட்டு இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் மீதி இருக்கிற மூணு ஆம்லா நாட்டும் நம்ம வந்துட்டு போடணும். இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இந்த ஹைட்டு வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, ஒரே மாதிரி ஹைட்டாக வந்துட்டு எப்படி பின்னி முடிக்கிறது அப்படின்றத வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு இருக்குது பாருங்கள். நான் ஈவனாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி ஈவனாக எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நான் ஈவன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சில்வரில் ஈவன் பண்ணால் சில்வரில் வந்து பின்னாமல் விடணும். இப்போ பிங்கோட ஈவன் பண்ணுற மாதிரி நான் இப்போ சில்வரில் வந்து நாட் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சில்வர் இந்த ஒயரில் வந்துட்டு நம்ம பாக்ஸ் not போட்டுட்டோம் அப்படின்னா இப்போ அந்த பிங்க்குக்கு ஈக்குவலாக வந்துட்டு வந்துடும். இப்போ இதோட முடிகிற மாதிரி இருக்கும். இந்த பிங்க்கில் முடியணும் அப்படின்னா அந்த பிங்க் ஒயர் not இருக்கு இல்லையா, அந்த பிங்க் ஒயரில் வந்துட்டு நம்ம பின்னக்கூடாது. அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த சில்வரில் வந்துட்டு நம்ம போடணும். இப்போ இந்த ஒயரை பின்னாமல் விட்டுட்டோம்னா அதோட ஈவன் ஆகிடும். இப்போ இந்த சில்வரை ஸ்கிப் பண்ணிட்டோம்னா அந்த சில்வர் ஒயரோட ஈவன் ஆகிடும். இப்போ இந்த ப்ளூ வரைக்கும் தான் போடணும். அது வரைக்கும் பின்னிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ப்ளூ வரைக்கும் போட்டுட்டேன். இந்த சில்வர் ஒயரில் வந்துட்டு பின்னலை. எந்த நாட்டோட நம்ம வந்துட்டு முடிக்கணுமோ அந்த நாட்டில் இருக்கிற ரெண்டு ஒயரையும் வந்துட்டு நம்ம பின்னக்கூடாது. இப்போ இதுக்கு அடுத்தது வந்துட்டு ஒரு ப்ளூவில் வந்துட்டு விட்டுட்டு முதல்ல இருக்கு இல்லையா, அந்த ப்ளூவில் மட்டும் போட்டிங்க அப்படின்னா ஈவன் ஆகிடும். இந்த மேலே போகிற ரெண்டு ஒயர்லேயும் பின்னாமல் விட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஈவன் ஆகிடும். இப்போ இந்த ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்பிளில் வந்துட்டு சில்வர் அதுக்கு மேலே இருக்கிற ஒரே ஒரு ப்ளூவில் மட்டும் பின்னிட்டு அதுக்கு மேலே இருக்கிற ரெண்டாவது ப்ளூ வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம்னா இப்போ இதோட வந்து ஈவன் ஆயிடுச்சு பாருங்கள்.
ஒரு நாட்டு அதுக்கப்புறம் ஒரு கேப், அந்த மாதிரி ஒவ்வொரு ஒயராக ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஈவன் ஆகிடும். அது இல்லை அப்படின்னா மேலே போகிற அந்த ஒயரில் ரெண்டு ஒயர்லேயுமே நாட் போடாமல் இருக்கணும். இப்போ இந்த ஈவன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒயரை எப்படி உள்ளே மடித்து சொருகிறது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். இப்போ அந்த முதல்ல இருக்கு இல்லையா, மொதல் இருக்கிற நாட்டு, அதுக்கு நேராக கீழே இருக்கிற நாட்டு, அதுக்கு நேராக கீழே லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் இருக்கிற அந்த நாட்டுக்குள்ளே வந்துட்டு ஒயர் சொருகணும். இப்போ உள்ளே சொருகி காட்டுறேன் பாருங்கள். ஒன்று, அதுக்கு நேராக கீழே இருக்கிற ரெண்டாவது நாட்டு, அதுக்கு ரைட் சைடில் இருக்கிற ஓ நாட்டுக்குள்ளே ரைட் சைடில் இருக்கிற ஒயரை சொருகி விட்டுறணும். லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயரை எடுத்து லெஃப்ட் சைடில் இருக்கிற நாட்டுக்குள்ளே சொருகணும். இது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஸாக பார்த்தீங்கன்னா நாலாவது நாட்டுக்குள்ளே அந்த நாலாவது லைன் அந்த ஃபுல்லுமே வந்துட்டு சொருகணும். இப்போ அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற நாட்டு ஒரு நாட்டுக்குள்ளே வந்துட்டு ரெண்டு ஒயர் சொருகிற மாதிரி வரும். ஒரே ஒரு ஒயர் மட்டும் சொருகிட்டிங்கன்னா அப்படின்னாவே அது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துட்டு இருக்கும். இப்போ இதே மாதிரி சொருகி முடிச்சுட்டு ஃபுல்லாக அந்த கேப் இல்லாத மாதிரி நல்லா டைட்டாக இப்படி மடித்து கீழே இழுத்து விட்டுட்டு சொருகணும். இதே மாதிரி இந்த கூடை ஃபுல்லுமே வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சொருகிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே கிராஸாக எப்படி ஒயர் சொருகணும் அப்படின்றது. இப்போ நான் கூடையை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மடித்து சொருகிட்டேன். ஒரு இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஒயர் வந்துட்டு கிராஸ் ஆகும். ரைட் சைடில் போகிற ஒயர் ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைடில் போகிற ஒயர் லெஃப்ட் சைட்லேயும் வந்துட்டு சொருகணும். நான் இதில் லெஃப்ட் சைடில் போகிற ஒரு ஒயர் வந்து எடுத்து சொருகி காட்டுறேன் பாருங்கள். லெஃப்ட் சைடில் போகிற நாட்டுக்குள்ளே இழுத்து விட்டுட்டு இப்போ ரைட் சைடில் போகிற இந்த சில்வர் ஒயரை அதே ஒரு நாட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம சொருகி விடணும். இப்போ ஒரு முடிச்சில் ரெண்டு ஒயர் வந்துட்டு கிராஸ் ஆகும். இந்த சைடில் எல்லாம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் அந்த கேப்பை வந்துட்டு மறைக்காமல் இப்படி கிராஸாக வந்துட்டு ரெண்டு ரெண்டு ஒயர் வந்துட்டு ஒவ்வொரு நாட்லேயுமே வந்துட்டு கிராஸ் ஆகும். இப்போ சொருக முடியாமல் இருக்கிற ஒயரை அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். இந்த கூடை வந்துட்டு ரொம்ப ஈஸி. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட கைப்பிடி வீடியோ வந்துட்டு நான் செப்பரேட்டாக அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.